மா, கொஞ்சம் சீக்கிரம் வாங்கம்மா, நேரம் ஆகுது. இன்னும் 2-3 தெருவுக்கு போய் குப்பை வாங்கணும். அதோட எனக்கும் வேற வேலை இருக்குமா. மா.
எதுக்கு இப்ப நாய் மாதிரி கத்திட்டே இருக்க? உன்கிட்ட சொல்லிட்டு தானே வீட்டு உள்ள போனேன், அதுக்குள்ள என்ன உனக்கு?
இல்லம்மா, என் பையன் இன்னைக்கு காலேஜ்ல அவார்டு வாங்க போறான், அதான் சீக்கிரம் போய் பார்க்கலான்னு.
என்னமோ பெரிய தங்க பதக்கம் வாங்குற மாதிரி சொல்ற. வாங்க போறது ஒன்னுத்துக்கு உதவாத பித்தளை தானே, அதை வேற நீ பார்க்க வேற போகணுமாக்கும். இந்தா புடி, இதுல குப்பை இருக்கு, இதுல சாப்பாடு இருக்கு. இதை விட்டுட்டு காலேஜுக்கு வேற போற, அவார்ட் ஃபங்க்ஷன் பார்க்க போறேன்னு சொல்ற. இதை வாங்காம நீ காலேஜ் போயிருந்தா இன்னைக்கு மத்தியானம் உனக்கு சோறு கிடைச்சிருக்குமா?
ஏம்மா இப்படிலாம் பேசுறீங்க? எங்களை மாதிரி ஆளுங்க மேடை ஏறி விருது வாங்குறதே சந்தோஷமான விஷயம்மா. அது தங்கமா இருந்தா என்ன, பித்தளையா இருந்தா என்ன?
நாயை குளிப்பாட்டி நடு வீட்டில் வச்சாலும் அது எதையோ திங்க போகும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் உன் பையனும். என்னதான் அவன் படிச்சு காலேஜ் போனாலோ அவார்ட் வாங்கினாலும் அவன் கடைசியில கஷ்டம்தான் பட போறான். அதான் உங்க தலையெழுத்தே.
அப்படிலாம் பேசாதீங்கம்மா. எங்க குடும்பத்துல அவன்தான் மொத ஆளு காலேஜுக்கு போய் படிக்கிறது. அதுவும் இல்லாம அவன் ராத்திரி பகல்னு பார்க்காம ரொம்ப கஷ்டப்பட்டு படிக்கிறான். நீங்க வேணா பாருங்க, அவன் ஒரு நாள் கண்டிப்பா ஒரு பெரிய கம்பெனில வேலைக்கு சேர்ந்துருவான்.
கிளிப்பான், இங்கதான் எங்கேயாவது தருதலையா சுத்திட்டு இருக்க போறான். முதல்ல பெத்தவங்க படிச்சாதான் பசங்க நல்லா படிப்பாங்க. நீங்களே எங்க தெரு தெருவா குப்பை அள்ளிட்டு இருக்கீங்க. நான் சொல்றத கேளுங்க, நாளையிலேருந்து அவனை உங்க கூடவே கூட்டிட்டு வந்து உங்க கூடயே வேலைக்கு சேர்த்து விடுங்க. அப்பதான் நாலு காசு சம்பாதிக்க முடியும்.
வந்துட்டா இவதான் என்னமோ ஃபீஸ் கட்டுற மாதிரி. நான் கட்டுறேன், நான் படிக்க வைக்கிறேன், இவளுக்கு என்ன?
வந்துட்டா பெரிய இவ மாதிரி. குப்பை அள்ளுறவங்க பசங்கெல்லாம் காலேஜ் போனா நாளைக்கு எங்க ஸ்டேட்டஸ் என்ன ஆகுறது?